சீமானை நான் அண்ணா என்று தான் அழைப்பேன். நாம் தமிழர் தமிழகத்திற்கு கட்டாயம் தேவை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. பாஜக நாம் தமிழரிடையே கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் இப்போ த்ரீ டைமென்ஷனல் பாலிடிக்ஸ் தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம், திராவிடத்தில் இருக்கிறது யார் யார்? சாம்பியன் ஆஃப் திராவிடம் திமுக. திராவிடத்துக்குன்னு ஒரு ஓவரால் கூட்டணிகள்லாம் சேர்த்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கும். அதில் திமுக கூட்டணி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குது, நாற்பது நாற்பத்தஞ்சு. இப்போ எம்பி தேர்தல் அப்படி தானே வாங்கிட்டு. அதற்கடுத்து அதிமுக இருபது பர்சன்ட். இப்போ புதுசாக அவங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்திருக்கு திராவிடத்தில், மூணாவதாக ஒரு கட்சி விஜய். He is just a competition Dravidam with D M K and A D M K, அவ்வளோதான். ஆனால் அது இல்லாமல் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுகள் இருக்குது. அதில் சில நோட்டா சிலது வரலாம், அது வேறு. இப்போ பாஜக கூட்டணி, பாஜக பதினோரு பர்சன்ட், பாஜகவுடைய கூட்டணியோட பதினெட்டு பர்சன்ட் வந்தது. அவர்கள் தேசியம். மற்றொருவர் தமிழ் தேசியம் சொல்கிற சீமான் எட்டு பர்சன்ட். இவங்க ரெண்டு பேரும் நம்ம அப்படியே தோராயமாக கணக்கு பார்த்தா இருபத்தாறு பர்சன்ட். இது தமிழகத்தில் அடுத்த டைமென்ஷன் இருக்கிறத காட்டுது, பரிமாணம். அந்த மாதிரி இருக்கும்போது அண்ணாமலை இப்போ சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்க விஷயம். என்னன்னா, நான் அண்ணன் சீமான் என்று தான் அழைப்பேன், சீமான் சில விஷயம் என்கிட்ட பேசுவார். ஒருவேளை திராவிடத்திற்கு நேர் எதிரியாக இருக்கும் இவர்கள் இருவரும் எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சேர சந்தித்து அரசியலில் சேர்ந்தால், அண்ணாமலை கூட கோயம்புத்தூரில் ஒரு தடவை சீமானை போய் கட்டி தழுவினார். காரணம், சீமா பிஜேபிக்கு பதினோரு சதவீத வாக்குகளில் பல விஷயம் இருக்குது. மோடி ஃபேக்டர், அரசால் அரசால் பயன்பெற்றவர்கள், எத்தனையோ விஷயம். ஆனால் சீமான் அவருடைய ஓன் ஃபேஸ். அண்ணாமலையால் பிஜேபிக்கு பெரிய வளர்ச்சி, அண்ணாமலையுடைய சக்தியும் அதிகம். ஆனால் சீமான் சிங்கிள் ஃபேஸ். அவரை தாண்டி யார் கட்சியை விட்டு போனாலும் சீமானுக்குரிய வாக்குகள் விழும். பிஜேபி அப்படிதான். பட் பல விஷயங்களால் தான் பிஜேபி ஆதரவு அவர் கஷ்டப்பட்டு வந்தவர். அப்படி இருக்கும்போது திராவிடத்திற்கு எதிராக இருக்கிற தமிழ் தேசியமும் தேசியமும் சேர்ந்தால், நான் தேசியவாதி பிஜேபி ஆதரவாளன் சேர்ந்தால் பெரிய வெற்றிகள், ஆட்சிகள் மாறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போல் மாற்று அரசியல் உருவாகலாம். உருவாகினால் நான் சந்தோஷப்படுவேன். அதில் சிஎம் கேண்டிடேட் சில பிரச்சனை வரும், அதெல்லாம் பேசி தீர்த்துக்கணும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாதிரி சிஎம் பதவி போன வாட்டி விட்டு கொடுத்தாங்க, இந்த வாட்டி ஜெயிச்சாங்க. என்ன வேணாலும் they are flexible because they want Delhi M Ps. ஆனால் நாம் தமிழர் மாதிரி மாநில கட்சிகளுக்கு அவர்களுடைய இதுதான் முக்கியம். அதுக்கேற்றபடி சில ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆட்சி மாற்றம் வரும். அண்ணாமலையும் சீமானும் இன்னும் சிலரும் சேர்ந்து செய்தால் நடக்கும். அதுக்கு மோடி இவர்கள் எல்லாம் செய்ய வேண்டும். நடந்தால் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.